அருமை சொந்தங்களே, இன்னைக்கு ஆந்திராவை பார்த்துங்க ஒரு உதாரணம். தமிழகத்திற்கு வரக்கூடிய முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வரும். முதலமைச்சர் அவர்கள் இந்த நிறுவனத்தை பார்ப்பார். அடுத்த நாள் அதே நிறுவனம் ஆந்திராவுக்கு போகும், கையெழுத்து போடும், பணத்தை அங்க போடுவாங்க. கடந்த ஆறு மாதமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம், தமிழகத்திற்கு வரக்கூடிய எல்லா நிறுவனமும் ஆந்திராக்கு எங்கய்யா போகுது? வசூல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வசூல் வேட்டை. அங்கே பியூஷ் கோயல் அவர்கள் புரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீமை கொண்டு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் மத்திய நிதியமைச்சராக இருந்து தமிழகத்திற்கு இங்கே கம்பெனி அனுப்பிச்சா இங்க இருக்கிறவங்க கம்பெனி கட்டி கல்லா கட்டிட்டு இருக்கிறாங்க. பதினஞ்சு சதவீதம் கொடு, இருபது சதவீதம் கொடு. வரக்கூடிய ஒரு ஒரு நிறுவனமும் கூட திரும்ப பக்கத்து மாநிலத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதுல என்னங்க ஐயா நடக்குது? நம்முடைய குழந்தைகளுக்கு வேலை இல்லை. இரண்டாயிரத்தி முப்பது தமிழகத்தை நாம் உருவாக்கலீங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தமிழகத்துல பழம்பெருமை இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றோம், இன்னும் முன்னாடி போகாம இருக்கிறோம். அதையெல்லாம் இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நம்மால் உடைத்து காட்ட முடியும். நமக்கு மக்கள் சொல்லுகின்றார், மக்களுடைய பேச்சை மட்டும்தான் கேட்கணும். ஒருங்கிணைப்பாக உறுதுணையாக தேசிய ஜனநாயக கூட்டணி களத்தில் இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயமா நடக்கும். இன்னொன்றையும் நாம் ஏமாற்றக்கூடாதுங்க. ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி என்பது மாநிலத்துக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, அதுலயே ஐம்பது நிறைவேற்றல. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக கொடுத்திருக்கிறாங்க. pudukkottai மாவட்டத்துக்கு மட்டுமே தனியாக இருபத்தி எட்டு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. மாவட்டத்துக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எடுத்தீங்கன்னா அது ஒரு ஆயிரத்தி அறுநூறு வாக்குறுதி வருது. மாவட்டத்துக்கு தனியாக கொடுத்த ஆயிரத்தி அறுநூறு வாக்குறுதி, மாநிலம் முழுவதும் கொடுத்த ஐநூத்தி அஞ்சு, இது ரெண்டையும் சேர்த்துனீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு. ரெண்டாயிரத்தி நூறு வாக்குறுதிக்கு நீங்க கணக்கு போட்டீங்கன்னா ஐந்து சதவீதம் வாக்குறுதிகள் கூட திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றல. எவ்வளவு தெளிவா இருக்காங்கன்னா, டிஎம்கே உன்னுடைய வெப்சைட்ல மாவட்டம் வாரியாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை போன மாசமே நீக்கிட்டாங்க. போன மாதமே டிஎம்கே வெப்சைட்ல இருந்த மாவட்ட வாரியான வாக்குறுதிகள் நீக்கிவிட்டார்கள். அருமை சொந்தங்களே, ஒரு உதாரணத்தை படிக்கிறேன். நம்முடைய pudukkottai மாவட்டம் மட்டும் பாருங்க. pudukkottai மாவட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குறுதி, pudukkottai புறவழிச்சாலையிலே புதிய ஒருங்கிணைப்பட்ட பேருந்து நிலையம் கட்டப்படும். என்னாச்சுங்க, கட்டினாங்களா? இல்லை. புதுக்கோட்டையிலே கால்நடை மருத்துவக் கல்லூரி தொடங்கப்படும். தொடங்கியாச்சுங்களா? இல்லை. pudukkottai, கந்தர்வக்கோட்டை, ஆதனக்கோட்டை, ஆலங்குடியில முந்திரி பதப்படுத்தும் தொழிற்சாலைகள் அமைக்க ஆவணம் செய்யப்படும். இருக்கு பண்ணாங்களா? இல்லை. ஆலங்குடி கீரமங்கலத்துல நறுமண தொழிற்சாலைகளை கொண்டு வருவோம், கொண்டு வந்தாங்களா? இல்லை. pudukkottai மாவட்டத்தினுடைய தேர்தல் வாக்குறுதியை மட்டும் உங்க முன்னாடி நான் படிக்கின்றேன், அதையே செய்யல. இருபத்தி எட்டு வாக்குறுதி மூன்று செஞ்சிருக்கிறாங்க, இதுல இருபத்தஞ்சு செய்யல. ஐநூத்தி அஞ்சுல ஐம்பது செஞ்சிருக்கிறாங்க, நானூத்தி ஐம்பத்தஞ்சு செய்யல. இதையெல்லாம் மக்களிடம் சொல்ல வேண்டும். பெரிய மாற்றத்திற்கு அச்சாரம் இடணும். நம்முடைய அமித்ஷாஜி அவர்கள் அடிக்கடி சொல்லுகின்றார், மூன்றிலே இரண்டு பங்கு எம்எல்ஏக்களை தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே பெறும் என்கின்ற உறுதி வார்த்தையை தொடர்ந்து சொல்றாங்க. மூன்றிலே இரண்டு பங்கு. இன்னைக்கு இந்த யாத்திரையை பார்த்து விட்டு அமித்ஷாஜி அவர்கள் மூன்றிலே இரண்டு பங்குக்கு மேலதான் நமக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை வார்த்தையை நிச்சயமாக அளிப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. கடைசியாங்க ஐயா, ஆமா tamilnadu ஒன்னா நம்பர்ல இருக்குதுங்க ஐயா, இதுல ஒன்னா நம்பர்ல இருக்கு.
கள்ளச்சாராயம் சாவுல இந்தியாவுல கடந்த நான்கு ஆண்டுகள்ல ஒன்னா நம்பர்ல இருக்கும். ஒரு அரசே மதுபான கடை நடத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் கோடி வசூல் செய்வதில் நம்பர் ஒன்ல இருக்கும். மாநில தலைவர் அவர்கள் சொன்னது போல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான பெருங்குற்றம் பதினைந்து சதவீதம் உயர்ந்திருப்பதில் நம்பர் ஒன்னா இருக்கிறோம். மகன், மருமகன், முதலமைச்சர் குடும்பம் கல்லா கட்டி வசூல் பண்றதுல நம்பர் ஒன்னாக இருக்கின்றோம். அதை தவிர tamilnadu எதிரி நம்பர் ஒன்னா இல்லைங்க ஐயா. நம்பர் ஒன்னாக வருவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியால் மட்டும்தான் முடியும். நாம் எல்லோரும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த பொற்காலத்தை உருவாக்க வேண்டும். அதனால் அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், காவல்துறை நண்பர்களாக இருக்கட்டும், சாதாரண பொதுமக்களாக இருக்கட்டும், உங்களுடைய வலிக்கெல்லாம் ஒரே ஒரு மருந்து மட்டும்தான். அந்த மருந்தினுடைய பெயர் தேசிய ஜனநாயக கூட்டணி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அந்த மருந்தை மட்டும் நீங்க வாங்குங்க. அந்த மருந்தை உங்க மேல தடவுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நாம் செயல்படுத்தி காட்டுவோம் என்று சொல்லி மறுபடியும் வெற்றிகரமாக இந்த யாத்திரை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மாநில தலைவர் அண்ணன் nainarnagendran அவர்களுக்கும், இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும், டெல்லியிலிருந்து நமக்காக வந்திருக்கக்கூடிய நம்முடைய அருமை ஐயா அமித்ஷாஜி அவர்களுக்கும், தேர்தல் பொறுப்பாளர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி கலந்து என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். அண்ணா, இன்னுமே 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 ஒரு ஐயாயிரம் பேர் நம்முடைய தொண்டர்கள் வெளியே இருக்கிறாங்கண்ணா. காவல்துறை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அவங்க எல்லாம் கிராமத்திலிருந்து கஷ்டப்பட்டு இங்க பார்க்க வந்திருக்கிறாங்க. தலைவரை பார்ப்பதற்காக, அமித்ஷாஜி அவர்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறாங்க. ஐயா, பின்னாடி தயவு செஞ்சு பேரிகேடை கொஞ்சம் நீக்கி விட்டு எல்லோரையும் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா. இவ்வளவு தூரம் வந்துட்டு அவங்க அந்த யாத்திரையை பங்கு பங்கு பெறாம போனாங்கன்னா பெரும் குற்றமாகிவிடும். அதனால தயவு செய்து காவல்துறை நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், அந்த பின்னாடி இருக்கிற பேரிகேட்லாம் நீக்கி எல்லோரையும் உள்ளே வருவதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய தொண்டர்கள் அமைதியாக தொண்டர்கள் அமைதியாக உங்களுடைய இருக்கையிலே அமர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.